Welcome to Mayura Creations friends. இன்றைக்கி நம்ம கோவக்காய் செடி போட்டிருந்தோம் இல்லைங்களா, அதை வந்து நம்ம எப்படி பேக் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது தான் உங்களுக்கு இந்த வீடியோவில் காட்டுறேன். இது பாருங்கள், இது வந்து நம்மளோட செடி. இந்த மாதிரி பிளாஸ்டிக் கவரில் பேக் பண்ணிவிட்டு, ஏன்னா ஈரம் காஞ்சிடக்கூடாது, பண்ணிவிட்டு மேலே வந்து இந்த மாதிரி பேப்பரும் சுற்றிருக்கேன். இது வந்து மற்ற செடியெல்லாம் அப்படி போடலை. ஏன்னு பார்த்தீங்கன்னா இதனுடைய இலைகள் வந்து காயறக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறனால, டேமேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறனால இந்த மாதிரி சுற்றிருக்கோம். மற்றது அனுப்புகிறோம். இப்போ பாருங்கள், இது வந்து கேசவர்தினி, ரோஸ்மெரி, இது வந்து கரிசலாங்கண்ணி, வெள்ளை கரிசலாங்கண்ணி, அப்புறம் மறிக்கொழுந்து, பவளமல்லி, இலப்பெரண்டை, இன்னும் அந்த பக்கம்லாம் பேக் பண்ணிகிட்ருக்கு. அதை பாருங்கள், பேக் பண்ணிகிட்ருக்கு. பேக் பண்ணணும் இந்த பக்கம் இருக்குது. எல்லாம் அங்கங்கே வச்சுருக்கு. அப்புறம் இந்த சைடில் பார்த்திங்கன்னா இங்கே எல்லாம் பேக் பண்ணதெல்லாம் வச்சுருக்கு. அங்கங்கே இன்னும் ஃபினிஷ் பண்ணல. அதனால் வந்து இந்த மாதிரி நம்ம சேஃப்டியாக பேக் பண்ணி அனுப்புகிறோம். மேலேயும் கொஞ்சம் ஓப்பன் விட்டு காற்று ஓட்டமாக இருக்கிற மாதிரி அனுப்புகிறோம். அதனால் ஏன்னா நிறைய பேர் ஃபோன் பண்ணும்போது பார்த்திங்கன்னா புதுசாக வாங்குகிற கஸ்டமர்லாம் எப்படிங்க பேக் பண்ணுறீங்க, உடஞ்சிராதா, செடி அனுப்பும்போது காஞ்சிராதா அப்படின்னு நிறைய டவுட் கேட்குறாங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ. நிறைய மூலிகைகள் வந்து இப்போ நிறைய பேர் நிறைய கேட்குறாங்க. அதனால் மூலிகைகள் ரொம்ப அதிகமாக இப்போ வாங்குறனால அந்தளவுக்கு நம்ம சேஃப்டியாக பேக் பண்ணி அனுப்புகிறோம். நீங்களும் வந்து தைரியமாக ஆர்டர் பண்ணலாம். அதுக்காகத்தான் இந்த வீடியோ. தேவைப்படுறவங்க வெப்சைட்லேயும் ஆர்டர் பண்ணலாம், வாட்ஸ்அப்லேயும் ஆர்டர் பண்ணலாம். கேட்லாக் வாட்ஸ்அப்பில் கேட்லாக் ஆட் பண்ணியிருக்கேன், அது பண்ணிகிட்டே இருக்கேன். இப்போ பாதி தான் பண்ணியிருக்கேன். அதனால் அதுலேயும் நீங்கள் வேணும்னா செக் பண்ணிட்டு ஆர்டர் பண்ணலாம். இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.